அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய பதிவில் உடன் பிறந்த சகோதரர்கள் யார், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நாடி ஜோதிடத்தில் குருவை ஜாதகர் என்று நாம் அழைப்பது உண்டு. இந்த குருவிற்கு 12ஆம் இடத்தில் ராகு கேதுக்களோ அல்லது எந்த கிரகமும் இல்லை அப்படின்னாக்கா இவர்தான் அந்த வீட்டின் முதல் குழந்தை, முதல் ஆண்மகன். ஒரு ஜாதகத்தில் குருவிற்கு 2ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் இவர்கள்தான் அந்த வீட்டின் கடைசி குழந்தையாக இருப்பார்கள். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் ராசி நவாம்சம் அப்படின்னு பார்க்கக்குள்ள நவாம்சத்தில் லக்னத்திற்கு 3ஆம் இடத்து அதிபதி நீச்சம் அஸ்தங்கம் பெற்றால் இளைய சகோதரன் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் துலாம் ராசியில் குரு பகவான் இருந்து அந்த குரு பகவானுக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்து மகரத்தில் ராகு பகவான் இருந்தால், செவ்வாய்க்கு திரிகோணத்தில் ராகு பகவான் இருந்தால் மூத்த சகோதரன் பிறந்து அவர்கள் இறந்திருப்பார்கள். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு 12ஆம் இடத்திலும் சூரியனுக்கு 2ஆம் இடத்திலும் எத்தனை கிரகங்கள் இருக்கிறதோ அத்தனை எண்ணிக்கையில் தகப்பனாருக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் நிச்சயமாகவே இருப்பார்கள். ஒரு ஜாதகத்தில் சந்திரனுக்கு 12ஆம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறதோ, சந்திரனுக்கு 2ஆம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறதோ, இது இரண்டையும் கூட்டினால் வரும் அளவில் தாயின் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள் நிச்சயமாகவே இருப்பார்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.